தீவனம் நல்ல தரமான தீவனமாக கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க கொண்டாடுற பாலும் தரமாக கொண்டு வராங்க. அவங்களால முடிஞ்ச சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்குறாங்க, எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் அவங்க நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் ஒத்துழைப்பா இருக்காங்க எங்களுக்கு. நம்மகிட்ட வந்து இருபத்தஞ்சு கஸ்டமர் ஊத்துறாங்க பால். எல்லாரும் வந்துட்டாங்க, கஸ்டமர்லாம் வந்துட்டாங்க. கலெக்ஷன் முடிஞ்சது. இப்போ நம்ம ஆட்டோ can எடுத்து ஆட்டோவில் போட்டுட்டு பில் எடுத்து ஆட்டோவில் கொடுத்துட்டுலாம். நான் வந்து ஒரு லிட்டருக்கு நாற்பத்தி நாலு ரூபா வித்துட்டு இருக்கேன். ஆனால் வர கஸ்டமருக்கு வந்து அவங்கவுங்க பாலோட தரத்தை பொறுத்த ரேட் இருக்கும். எழுபது கிலோ மூட்டை இருக்க மாட்டை பொறுத்து மாடு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு பத்து மாடு இருந்துச்சுன்னா ஒரு மூணு நாளைக்கு தான் வரும் ஒரு மூட்டை. ரெண்டு மாடு மூணு மாடு இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு வரும்.
Village dictionary சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இத்தம்பாரில் இருக்க சன் மில்க் அப்படிங்கிற பால் சொசைட்டி தான் வந்திருக்கோம். அவங்களோட டெய்லி ரொட்டீன் ஒர்க் எப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நான் வந்து காலையில ஏழை முக்காலுக்கு வந்து சென்டர் ஓப்பன் பண்ணுவேன். எட்டரை வரைக்கும் இருக்கும். ஆளுங்க வந்துகிட்டு இருப்பாங்க. எட்டு நாற்பது எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ள வண்டி வந்துடும். இங்க இருந்து வடமலைப்பட்டி பக்கத்துல இருக்கு. அங்க போய் கூலிங் சென்டர்ல போய் இது பண்ணிடுவாங்க. அங்க இருந்து அப்புறம் நாமக்கல் பக்கம் எடுத்துட்டு போயிருவாங்க. அவங்க அங்க போய் பால், தயிர், வெண்ணெய் எல்லாத்துக்கும் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்மகிட்ட வந்து இருபத்தஞ்சு கஸ்டமர் ஊத்துறாங்க பால். ஒரு நாளைக்கு முந்நூறு முந்நூறுல இருந்து முன்னூத்தி இருபது லிட்டருக்குள்ள பால் வந்துகிட்டு இருக்கு நம்மகிட்ட. இப்போ வந்து நம்ம கஸ்டமர் பால் எடுத்து ஃபர்ஸ்ட் இதுல வைப்போம். அதுக்கப்புறம் இதுல வச்சு அது ஃபேட்டேஷன் போட்டு காட்டும். இங்க வந்து ரேட்டோட மொத்த அமௌண்டோட காட்டிடும். ஸ்கேல் அங்க இருக்கு. என்று கொடுத்துட்டோம்னா பில் வந்துடும். வாரம் வாரம் காசு புதன்கிழமை புதன்கிழமை ஏறும் பால் காசு. அதுக்கு கீழே வந்தா குறையும், மேலே போனால் அதிகமாக வரும். அதிகபட்ச ரேட்டு இது வரைக்கும் நம்ம கிட்ட வந்தது வந்து அறுபத்தஞ்சு ரூபா வந்திருக்கு. மினிமம் முப்பத்தி ரெண்டு வந்திருக்கு. ஒரு லிட்டருக்கு அதிகபட்ச ரேட்டு அறுபத்தஞ்சு ரூபா வந்திருக்கு. அது வந்து ஃபேட்டை வந்து எட்டு பாயிண்ட் இருக்கணும், ஏழரை பாயிண்ட் இருக்கணும், எசனப்பு ஒன்பது ஒன்பது பத்து பாயிண்ட் இருக்கணும். அப்படி இருந்து அறுபத்தஞ்சு ரூபா வருது. நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷமா அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம கொண்டு வர பாலுக்கு எவ்வளோ தராங்கிறத பார்க்கலாம். எங்கே கொண்டு போகிறாங்க, நம்ம கொண்டு வர பால் வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது எல்லாம் அதை பார்த்து கற்றுக்கிட்டேன். இப்போ நம்ம கொண்டு வர ஒவ்வொரு பாலுக்கும் தரம் எப்படி என்னங்கிறது நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். தேன் வந்து நாற்பது லிட்டர் பிடிக்கும். எல்லா மாட்டு பாலுமே இங்கே வாங்கலாம். நாட்டு மாட்டு பால் ஊற்றலாம், எருமாட்டு பால் ஊற்றலாம், சாதாரண பசு மாட்டு பால் ஊற்றலாம். எல்லா மாட்டு பாலுமே இங்கே வாங்கிக்குவோம். பால் வந்து தரமாக இருக்கணும், அவ்வளோதான். நான் வந்து பால் வந்து சில்லறையிலையும் கொடுப்பேன். நாங்கள் பால் விற்க வைப்பேன். ரொம்ப வர மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் விற்பேன். நான் நாற்பத்தி நாலு ரூபான்னு சொல்லி வித்துட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு லிட்டர் வந்து நாற்பத்தி நாலு ரூபா வித்துட்டு இருக்கேன். ஆனால் வர கஸ்டமருக்கு வந்து அவங்கவுங்க பாலோட தரத்தை பொறுத்த ரேட் இருக்கும். வந்து நம்ம பால் ஊற்றுற கஸ்டமருக்கும் கொடுப்போம். வெளியே பின்னுக்கு ஊற்றுறவங்களுக்கும் வந்து கேட்டாங்க நமக்கு அமௌண்ட் வாங்கிட்டு கொடுத்துட்டு போயிருவாங்க, மூட்டை எடுத்துட்டு போயிருவாங்க. இது வந்து மூட்டை வந்து ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபான்னு வித்துட்டு இருக்கோம். நமக்கு வந்து எழுபது கிலோ மூட்டை இருக்க மாட்டை பொறுத்து மாடு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு பத்து மாடு இருந்துச்சுன்னா ஒரு மூணு நாளைக்கு தான் வரும் ஒரு மூட்டை. ரெண்டு மாடு மூணு மாடு இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு வரும். அந்த மாதிரி நம்ம வச்சிருக்க மாட்டை பொறுத்து இருக்கு. ஒரு மாசத்துக்கு ஐம்பது மூட்டை வரும். ஐம்பது மூட்டையுமே தீந்துரும். இப்போ வந்து இருபத்தஞ்சு மூட்டை இருக்கு சென்டர்ல. இன்னும் ஒரு பத்து நாள் அதிகபட்சம் பத்து நாளுக்குள்ள இது காலி ஆயிடும். அப்புறம் திருப்பி இருபத்தஞ்சு மூட்டை அடிக்குவோம். தீர தீர தான் அடிக்குவோம். கஸ்டமர் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பால் டெஸ்ட் டியூப்ல எடுத்துக்கணும். அடுத்துங்க ஸ்டெரரில் வைக்கணும்.
இப்போ நம்ம அயனேசரில் வச்சுருக்கோம். இது பேட்டர்ஸ் கூட வெளியே வந்துடும். இது வந்துருச்சு அமௌண்ட்டோட. இப்போ பில்லு வந்துடும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கும் பேட்டர்ஸில் பார்த்து அமௌண்ட் வந்துட்டு பில்லை போட்டு கொடுத்துருவோம். சரி, எல்லாரும் வந்துட்டாங்க, கஸ்டமர்லாம் வந்துட்டாங்க. கலெக்ஷன் முடிஞ்சுது. இப்போ நம்ம ஆட்டோ can எடுத்து ஆட்டோவில் போட்டுட்டு பில் எடுத்து ஆட்டோவில் கொடுத்துட்ருலாம். இப்போ பில்லு வந்துட்டு இருக்கு, கலெக்ஷன் பில்லு. இது நம்ம எடுத்து கொடுத்துடலாம் ஆட்டோவில். பால் கேனும் கொடுத்தாச்சு, இப்போ அதை நம்ம பில்லையும் கொடுத்துடலாம். நீங்கள் நீங்கள் பார்த்த மாதிரி தான் எங்களோட தினசரி வேலை இது. இதே மாதிரி தான் அதில் டெய்லியும் டெஸ்ட் போடுவோம். அவங்களோட பாலுக்கு உண்டான தரத்தை கொடுப்போம். அதுக்கு உண்டான ரேட்டு வரும். தரமான பால் கொண்டாடுவாங்க. இதன் மூலியமாக வந்து கஸ்டமருக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. அதுக்கு உண்டான ரேட் வருது. தீவனம் நல்லா தரமான தீவனமாக கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க கொண்டாடுற பாலும் தரமாக கொண்டு வராங்க. இதனால வந்து எல்லாத்துக்கும் சந்தோஷம். வர கஸ்டமர் நமக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம். அவங்களால முடிஞ்ச சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்குறாங்க, எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் அவங்களுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் ஒத்துழைப்பாக இருக்காங்க எங்களுக்கு.